இருபத்தி மூணாந்தேதி கேரளா லாட்ரி ஸ்ரீசக்தி நானூற்றி எண்பத்தாறு குழுக்கள். இருபத்தி ரெண்டாந்தேதி கொடுத்த கெஸிங் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டாந்தேதி ரிசல்ட்டு மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சி. அடுத்த நாள் ட்ரா நம்பர் அப்படியே மாற்றி அடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆல் போர்டு மிஸ், பெஸ்ட்டு போர்டாக எப்பயும் வின்னிங் வரும் ஏதோ ஒரு போர்டு. ஸோ அதுவும் மிஸ் ஆகிருக்கு. இருபத்தி மூணாந்தேதி சிங்கிள் போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டுக்கு மூணு எட்டு ஆறு. ஏன்னா ட்ரா நம்பர் நாலு இருக்கனால அது மூணு ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் ஏழு வந்தனால எட்டு ஆறு எடுத்திருக்கேன். அதே பி போர்டுக்கு நாலு ஆறு எட்டு. ஏன்னா ரிசல்ட்டு சி போர்டுக்கு அஞ்சு எடுத்தோன்னா அது பி போர்டுக்கு நாலாக மாற்றலாம். இப்போ எட்டு ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் எட்டு இருக்கனால ஆறு வரலாம். பி போர்டுக்கு ஏழு வந்தனால ஆறு, அதில் நாலு ஆறு எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு எட்டு ஆறு எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு மூணு கொடுக்கலன்னு எட்டு ஆறு எடுத்துக்கேன் நண்பா. சி போர்டுக்கு நாலு எட்டு, ஏன்னா அஞ்சு வந்தனால நாலு. பி போர்டு ஏ போர்டு ஏழுனா ஸோ ஏதோ ஒரு போர்டு சி போர்டுக்கு எட்டாக மாற்றலாம். ட்ரா ட்ரா நம்பர் வந்து ஏழு இருக்கு, ஆறு இருக்குது. ஸோ அது உல்ட்டாவாக சேஞ்ச் ஆகும். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு. நீங்கள் எதுவுமே ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். பெஸ்ட்டு போர்டாக சிங்கிள் போர்டு ஏ போர்டுக்கு எட்டு, பி போர்டுக்கு ஆறு, சி போர்டுக்கு நாலு எட்டு கொடுத்துருக்கேன். ஆறு கொடுத்துருந்தா அது எட்டாக மாற்றுறீங்க சி போர்டில். பி போர்டு கொஞ்சம் டவுட்டாக இருக்கு நண்பா, பார்த்து வைங்க. ஒரு அஞ்சு இருந்தால் பி போர்டுக்கு நாலு வரலாம். ஸோ உல்ட்டாவாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி எண்பத்தெட்டு, எட்நூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி அறுபத்தெட்டு. ஸோ அஞ்சு செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்தால் எடுங்க. அப்படியே சிங்கிள் போர்டு ஆல் போர்டு இந்த ரெண்டு நம்பர் கொடுத்த கணக்கில் வந்து எடுத்துக்கோங்க நண்பா. ஃபோர் டிஜிட்லேயும் அதே மாதிரி நிறைய நிறைய நம்பரு கெஸ் எடுத்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நிறைய நம்பர் எடுத்திருக்கேன். ட்ரா நம்பர் பேஸ் பண்ணல ரெண்டு நம்பர் டிக் பண்ணியிருக்கேன். இந்த நம்பரும் கணக்கு வருதான்னு பாருங்கள். ஏபிபிஎஸ்சி ஏசி வந்து சரி மிஸ் ஆகலாம், வந்தாலும் வரலாம். அது உங்களோட கணக்கில் சாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து எடுங்க. ஸோ என்னோடய கணக்கில் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். இது கன்ஃபார்மாக இது வரணும்னு நான் சொல்லவும் இல்லை. இப்படி வர மாதிரி இருந்தால் நம்ம சிங்கிள் நம்பராக உங்களுக்கு ஃபோர் டிஜிட்டில் த்ரீ டிஜிட்டில் எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன் நண்பா. ஸோ டவுட்டு தான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஃபோர் டிஜிட்டில் நாலு செட்டு எடுத்திருக்கேன். ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி எடுத்தது. இந்த நம்பரும் கணக்காக வந்துடான்னு பாருங்கள், வந்துச்சுன்னா எடுங்க. முடிஞ்சளவுக்கு நான் கொடுக்குறதுல வந்து single board all board try பண்ணுங்கள் நண்பா. பெஸ்ட்டு போர்டாக கொடுக்குறதுல பெஸ்ட்டு போர்டு கொடுக்கல நான் இன்றைக்கி சிங்கிளாக தான் கொடுத்துருக்கேன். இது கணக்கில் வரும் நம்பிக்கை. ஸோ அப்படி மிஸ் ஆச்சுன்னா ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி அடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் வந்து எடுத்துக்கோங்க.
மேக்ஸிமம் ஸ்ரீசக்தி ட்ரா நம்பரை ஃபாலோ ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி பாருங்கள். ட்ரா நம்பரை அப்படியே உல்ட்டாக மாற்றி மாற்றி போட்டு அடிச்சிருப்பான். மேக்ஸிமம் இன்றைக்கும் ட்ரா நம்பர் நாளைக்கு இருபத்தி ரெண்டாந்தேதி ட்ரா நம்பர் இருபத்தி மூணாந்தேதி பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி தான் அடிக்க போகிறோம். ரிசல்ட்டில் டபுள் செவன் ஃபைவ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி பி போர்டு எட்டு இருக்குதுங்க ட்ரா நம்பரில். சி போர்டுக்கு ஆறு இருக்குது. ஸோ அது வந்து உல்ட்டாவாக ஏ போர்டுக்கு மாறலாம். பி போர்டுக்கு நாலு வந்து ஏ போர்டு நாலு பி போர்டுக்கு மாறலாம். சி போர்டுக்கு எட்டாக மாறலாம். ஸோ உல்ட்டாவாக மாற்றினா அறுநூற்றி நாற்பத்தெட்டு எட்நூற்றி நாற்பத்தாறு இது அப்படியே உல்ட்டாவாக போட்டு கொடுத்துருக்கேன். அப்புறம் ஏ போர்டுக்கு அஞ்சு, பி போர்டுக்கு மூணு, சி போர்டுக்கு ஐநூற்றி முப்பத்தாறு. அதே ஏ போர்டுக்கு ட்ரா நம்பர் மூணு, பி போர்டுக்கு வந்து ஆறு அப்படி இங்கே வச்சுட்டேன். எட்டு தூக்கி சி போர்டுக்கு ஏழாக மாறிச்சோம். முந்நூற்றி அறுபத்தேழு. நாலு நம்பரு ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். ஸோ அதுவும் மேட்சாக தான் வருது. நான் டபுள் எயிட்டு கொடுத்துருக்கேன். ஏன்னா எட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நாலு வர வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஆறு வந்துச்சுன்னா அஞ்சு மூணு வரும். இன்னும் அதிகமாக இது வரைக்கும் நாலு வரல. ஸோ நாலு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு பி போர்டுக்கு நாலு இல்லைன்னா சி போர்டு நாலு வரும். உங்களோட கெஸ்ஸிங் எப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த ஃபஸ்ட் நாளே இந்த வீக்கில் மிஸ் ஆயிடுச்சு. டிஆர்லாட்டி மிஸ்ஸு, கேஎல்லையும் மிஸ் ஆயிருக்கு. டிஆர்லாட்டி இன்றைக்கி எட்டு மணி வீடியோ போடல. நாலு நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கேஎல் பேஸ் பண்ணி இருபத்தி மூணாந்தேதிக்கு ஒரு மணிக்கு எடுங்க. அதே மாதிரி ரிசல்ட்டு மூணு மணி வந்து அப்படியே உல்ட்டாவாக ஆறு மணி எட்டு மணிக்கு டிஆருக்கு அடிங்க, டிஆருக்கு வைங்க. அப்படியே வருது பாருங்கள். கொஞ்சம் ஏன்னா ஏழு வந்தால் எட்டு அடிப்பான், அப்படி ஏழுனா ஆறு வரும். இல்லைன்னா அப்படியே போர்டில் ஏதோ ஒரு போர்டு கண்டிப்பாக வின்னிங் வந்துட்டு இருக்கு. நானும் அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நானும் நிறைய டைம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டாந்தேதி கேஎல் ரிசல்ட்டை நாளைக்கு அடுத்த நாள் இருபத்தி மூணாந்தேதி ஒரு மணிக்கு ஃபாலோ பண்ணி வைங்க. அதே மூணு மணிக்கு வர்றது கேஎல் ரிசல்ட்டை ஆறு மணி எட்டு மணிக்கு வைங்க. கண்டிப்பாக வின்னிங் எடுக்க முடியும். ஏதோ ஒன்று மிஸ் ஆனால் கூட ஏதோ ஒரு வின்னிங் எடுக்க முடியும் நண்பா. அப்படியே சிங்கிள் போர்டாக வைங்க, இல்லைன்னா ஆல் போர்டு ட்ரை பண்ணி பாருங்க. Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கெஸ்ஸிங் என்ன வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன ட்ரிக்கு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. டியருக்கு.